கல்வியை ஊட்டுவதற்காக வேண்டி ஏற்பாடு செய்து தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற இப்பள்ளிவாயிலின் தலைவர் மற்றும் எமது சமூக சேவைகள் அபிவிருத்தி ஒன்றியத்தின் சிரேஷ்ட மூத்த உறுப்பினர், இந்த பிரதேசத்தின் அபிவிருத்திக்காகவும் பல்வேறுபட்ட இந்த மக்களின் குறை நிறைகளை எல்லாம் தேடி தேடி சென்று நிறைவேற்றி கொடுப்பதில் ஆர்வத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கின்ற நான் என்று மதிக்கின்ற தலைவர் சிக்கந்தர் சார் அவர்களே, சங்கைக்குரிய பள்ளிவாயல் ரேஷி இமாம் ஹாதர் ஹசரத் அவர்களே, எங்களதுடைய அமைப்பின் ஊடகத்துறைக்கு பொறுப்பாக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்ற மௌலவி யூசுப் முஸ்தபி அவர்களே, சகோதரர் ராஃபி உட்பட இந்த குழந்தைகளுக்காக வேண்டி கல்வி ஊட்டுவதற்காக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற அன்பின் ஆசிரியை அவர்களே, சின்ன சிறுசுகளே, தாய்மார்களே, உங்கள் அலை அனைவருக்கும் என் உள்ளத்தின் பள்ளத்தில் இருந்து வெளிவருகின்ற சலாத்தினை எத்தி வைத்தவனாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், சிறப்பானது ஒரு ஏற்பாடு, சிக்கனமான ஒரு ஏற்பாடு, அல்லாஹுவின் விருப்பத்திற்குரிய ஒரு ஏற்பாடு இங்கு இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. இந்த குழந்தைகளின் சோலைதான் பாலர் பாடசாலை என்பார்கள். அந்த ஆரம்ப கல்வியை ஊட்டும் நிகழ்வு இந்த பள்ளி வாயிலிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அல்லாஹு தஆலா இந்த சிறப்பான எண்ண நீயத்தையும் இந்த செயற்பாடுகளையும் பொருந்திக் கொள்ள வேண்டும். இந்த மாணவ செல்வங்களுக்கு அழகான முறையிலே கல்வி ஊட்டப்பட்டு ஒரு சிறந்த சமூகத்துக்கு சேவையாற்றக்கூடிய சிறந்த மூலதனங்களாக இவர்கள் வளர வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக, பாலர் பாடசாலைகள் என்றும் ஆரம்ப கல்வி ஊட்டுகின்ற முதலாம் ஆண்டுக்கு சேருகின்ற பாடசாலைகளையும் அண்மை காலமாக நாங்கள் பார்க்கின்ற போது மிகவும் கோலாகலமான முறையிலே செலவுகளும் ஆடம்பர செலவுகளான முறையில் செலவுகளை ஊட்டி பல்வேறுபட்ட நிகழ்வுகள் பரவலாக ஏற்பாடு செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதிகூடுதலாக வீண்விரயம் செய்வதை அல்லாஹ் விரும்பவில்லை. அந்த வகையில் இந்த இடம் குழந்தைகளின் தேவைகளை கருதியும் அல்லாஹுவின் திருப்பொருத்தத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டியும் சிக்கனமான முறையிலே அழகான முறையிலே பள்ளி வாயிலிலே ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சின்ன சிறுசுகளுக்கு கல்வி ஊட்டுகின்ற ஆசிரியைகள் மாத்திரமல்லாது இந்த பிள்ளைகளின் தாய்மார்கள் கூட சங்கைக்குரிய மௌலானா மௌலவி ஹசரத் யூசுப் முஸ்தபி அவர்கள் பேசும்போது சொன்னார்கள், ஆசிரியை மட்டும் பாரஞ்சாட்டி விட்டு வீட்டில் இருக்கின்ற தாய்மார்களும் அந்த பிள்ளைகளோடு கவனம் செலுத்த வேண்டும் என்று. அதே போன்று ரெண்டு பக்கத்தாருக்கும் சரிசமனான பங்களிப்பு அத்தியாவசியமாக அந்த பிள்ளைகளுக்கு தேவைப்பட்டு கொண்டிருக்கின்றது.
அதே போன்று கல்வி ஊட்டுகின்ற இடங்களை பார்க்கின்ற போதும் சில இடங்களிலே இன்றுதான் இது ஆரம்பிக்கப்படுகின்றது. நான் பேசுகின்றதை சில நேரங்களில் மன்னித்துக் கொள்ளவும் வேண்டும், சொல்லாமல் இருக்கவும் கூட முடியாது. ஆசிரியர் கல்வி ஊட்டுகின்ற ஆசிரிய ஆசிரியர்களே சில நேரங்களில் அந்த பிள்ளைகளோடு எவ்வாறு பேச வேண்டும் என்ற நடைமுறை தெரியாத அளவுக்கு நீ, நான், வா, போ என்ற பேச்சுக்களில் அந்த பிள்ளைகளை ஆரம்பத்திலிருந்தே க பழக்குகின்ற போது அந்த பிள்ளைகளை அதே அடிச்சுவட்டை பின்பற்றி வளரக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். குழந்தைகளின் மனங்கள் மிகவும் ஒரு மெமரி கார்டு மாதிரி இலகுவான முறையில் தன்னை பேசக்கூடிய விடயங்களை கவனத்தில் எடுத்து பதிவு செய்யக்கூடிய ஒரு ரெக்கார்டர் பதிவு செய்து கொள்ளக்கூடியவர்கள். ஆகவே அவர்களோடு பழகுகின்ற போது, பேசுகின்ற போது நல்ல விடயங்களை ஹசரத் அவர்கள் சொன்னது போன்று நல்ல விடயங்களை உள்ளடக்கி அழகான முன்மாதிரியான வாழ்க்கை வழிமுறைகளை நடைமுறையில் பேசி பேச்சுவார்த்தை கற்றுக் கொடுக்கின்ற போது அவர்கள் அதை ஆரம்பத்திலிருந்தே இதனை பதிவு செய்து கொள்வார்கள். அதே போன்று இந்த நேசரி பிள்ளைகளை பொறுத்த மட்டில் அந்த நேசரி ஆசிரியர்கள் பல நேசரிகளிலே கடு கஷ்டப்பட்டு தான் அந்த பிள்ளைகளுக்கு கல்வியை ஊட்டுவார்கள். ஆரம்ப நமது நாம் நமது வீட்டிலே ஒரு பிள்ளையைத்தான் வைத்து க பராமரிப்பதே ரொம்ப சிரமமும் கஷ்டமுமாக இருக்கின்ற போது பல பிள்ளைகளை வைத்து பாலர் பாடசாலை பிள்ளைகளை வைத்து அந்த ஆசிரியைகள் எவ்வளவு கஷ்டப்படுவார்கள் என்பதனையும் தாய்மார்களும் கவனத்தில் எடுத்து செயற்பட வேண்டும். அதே போன்று அந்த பிள்ளைகளுக்கு வீடு பாடசாலையிலே கற்றுக் கொடுக்கின்ற கல்வியை பாடசாலை விட்டு வீடு வந்த போது என்ன கற்றுத்தந்தார்கள், என்ன பேசப்பட்டது அது என்று ஆய்வு நாமளும் ஆராய்ந்து பார்க்க வேண்டும், கவனம் செலுத்த வேண்டும். ஆகவே அவர்கள் காலப்போக்கில் சிறந்த கல்வியை பெறக்கூடிய ஒரு காரணகர்த்தாவாக அந்த விடயங்கள் அமையும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. பரவலாக பாலர் பாடசாலைகள் ஆரம்பிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆனால் உருப்படியான முறையிலே அந்த பிள்ளைகளுக்கு கல்வி ஊட்டப்படுகின்றதா என்றால் அங்கே கொஞ்சம் சிரமமாகத்தான் இருக்கும். ஆகவே தாய்மார்கள் இந்த பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கின்ற விடயங்களில் நீங்கள் கரிசனை செலுத்த வேண்டும். கற்றுக் கொடுக்கின்ற ஆசிரியைகளும் முன்மாதிரியாக அந்த பிள்ளைகளுக்கு சிறந்த பிள்ளைகளாக வருவதற்கான நல்ல பழக்க தோஷங்களையும் கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்ற ஒரு அன்பான வேண்டுகோளை இவ்விடத்தில் நான் விடுத்துக்கொண்டு, நீண்ட நாள் ஆசைப்பட்டு இந்த பாலர் பாடசாலையை தலைவர் அவர்கள் ஆரம்பித்திருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ், தலைவர் அவர்களை பொறுத்த மட்டிலே நிரம்ப விடயங்களை சொல்லலாம். மிகவும் நோய்வாய்ப்பட்ட நிலையில், கஷ்டப்பட்ட நிலையில் அவர்கள் வீட்டில் முடங்கி போய் இருக்கின்ற கட்டங்களிலும் கூட இந்த ஊர், இந்த பிரதேசத்தின் மக்களின் தேவைகள் கருதி எந்த நேரமும் அனுதினமும் அதே விடயங்களை பேசிக் கொண்டிருப்பவர். தலைவர் ஹசரத் அவர்கள் சொன்னார்கள், தாய் இந்த இந்த மஹல்லாவாசிகளின் ஒத்துழைப்பு இல்லை, குறைவாக இருக்கின்றது, எந்த விடயத்தை முன்னெடுத்தாலும் அந்த விடயங்கள் குறைவு என்று சொன்னார்கள். இதே போன்றுதான் ஒரு நிகழ்வை நாங்கள் இந்த பள்ளி வாயிலிலே நடாத்த முன்வந்த போதும் அவ்வாறான ஒரு சூழ்நிலை காணப்பட்டது. ஜனாசா குளிப்பாட்டும் பயிற்சி நெறியை இந்த பா பள்ளி வாயிலிலே நாங்கள் நடாத்த வந்த போதும் அவ்வாறானது ஒரு நிலைப்பாடு காணப்பட்டது. நான் ஏன் இதனை சொல்ல வருகின்றேன் என்றால், இவரை பொறுத்த மட்டில் அறுபது வயதை தாண்டியும் ஒரு துடிப்பு மிக்க ஒரு இளைஞர் இளைஞர்கள் செய்யாத வேலை திட்டங்களை அவர் முன்னெடுக்கக்கூடிய ஒருவராக இருக்கின்றார். அவருடைய ஆயுளை அல்லாஹ் தாலா நீடித்து போட வேண்டும். மிகவும் பல்வேறுபட்ட நோய் தாக்கங்களிலிருந்தும் அல்லாஹ் தாலா அவருடைய நல்ல விடயங்களை, நல்ல சேவைகளை அவர் இந்த சமூகத்துக்கு, இந்த ஊருக்கு, இந்த பிரதேசத்துக்கு செய்ததன் காரணத்தினால் அவருடைய அனைத்து வருத்தங்களையும் இறைவன் மிகவும் கச்சிதமான சு ஒரு சுமூகமான முறையிலே நீக்கி வைத்து இந்த ஊர், இந்த பிரதேசத்தின் மக்களின் நன்மைக்காக வேண்டி அவர் இந்த ஆயுளை நீடித்து ஆரோக்கியமாக அவர் நமக்கு கண்ணுக்கு தென்பட்டு கொண்டிருக்கின்றார். அந்த வகையிலே நீங்கள் அவருக்காக வேண்டி துவா செய்ய வேண்டும். இந்த பகுதி மக்களின், ஏழை மக்களின் தேவைகள் கருதி நிரம்ப பணிகளை நிரம்ப பணிகளை ஒன்று ரெண்டு மூன்று இல்லை நிரம்ப பணிகளை அவர் ஆற்றி வருகின்றார். இது போன்று பல்வேறுபட்ட அமைப்புகள் ஊடாக அந்த உதவிகளை பெற்று இந்த மக்களுக்கு செய்து வருகின்றார். ஆகவே அவருடைய இஹ்லாசான நல்லெண்ணத்தின் அடிப்படையில் இந்த ஆரம்பிக்கப்பட்ட அந்த பாலர் பாடசாலைக்கு தாய்மார்களாகிய தந்தைமார்களாகிய இந்த மாணவ செல்வங்களின் பெற்றார்கள் கூடிய ஒத்துழைப்பு உதவிகள் வழங்குவீர்களாக இருந்தால் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்ப்பதை விட மிகவும் சிறந்த ஒரு பிள்ளைகளாக, மாணவர்களாக, வருங்கால சிறந்த செல்வ